நவோதயாக்களுக்கு சிறப்பு விழா, சிறப்பு விழா. வானியல் இருந்த பாடத்திலே, வானியல் இருந்த பாடத்திலே ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமாம். வானியல் இருந்த பாடத்திலே ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமாம். வேதம் மந்திரம் பாராயணம், வேதம் மந்திரம் பாராயணம், மூட நம்பிக்கைகளுக்கு முடிசூட்டு. 21ஆம் நூற்றாண்டில், 21ஆம் நூற்றாண்டில் 20 நூறாண்டுகள் பின்னிழுப்பா. 21ஆம் நூற்றாண்டில் 20 நூற்றாண்டுகள் பின்னிழுப்பா. தேவையில்லை, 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 தேவையில்லை. தேசிய கல்விக் கொள்கை தேவையில்லை. கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா. தூண்டாதே, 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 தூண்டாதே. மாணவர் போராட்டத்தை தூண்டாதே. மாணவர் போருக்கு நிதி தர மறுப்பதா?
இருக்கிற கல்விக் கொள்கை தான் சிறந்தது என்று சொல்கிறார், தரம் தாழ்ந்தது என்று சொல்கிறார். அவர் சொல்வதற்கு என்ன யோகிதை இருக்கிறது? அவர் என்ன படித்து பார்த்தாரா? அவர்கள் தமிழ்நாட்டினுடைய இந்த கல்விக் கொள்கையிலே தவறு என்று சொன்னால் அழைத்து பேசி இந்த இடத்திலே தவறு இருக்கிறது என்று சுட்டி காட்ட வேண்டும். அதுதான் ஒரு அழகான ஒரு நல்ல கவர்னருக்கு பொருத்தமாக இருக்கும். அப்படி சொல்லாமல் அரசியல்வாதிகளைப் போல் வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்பதற்காகவே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நல்லாட்சிக்கு கெட்ட பெயரை கொண்டு வருவதற்காகவே இந்த கவர்னர் நடுத்தெருவிலே வந்து கூச்சல் போடுகிறார்கள். இது கவர்னருக்கு அழகல்ல. எது எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டிலே இருக்கிற கல்விக் கொள்கை, சமச்சீர் கொள்கை, இருமொழி கொள்கை நமக்கு போதுமானது. அப்படி இருக்க இந்த கல்வி கொள்கை என்பது, கல்வி என்பது நம் தாய் நமக்கு போடுகின்ற சோறை போன்றது. தாய் தான் நமக்கு சோறு போட்டால் ஒழுங்காக போடுவாள். அப்படி இல்லாமல் தாயும் போடுவாள், முன்னிறுத்தியும் போடுவாள் என்று சொன்னால் அந்த சோறு சரியாக இருக்குமா? ஜீரணமாகுமா? அதை போல்தான் கல்வி என்பது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே இருக்கிற ஒரு கன்கரண்ட் லிஸ்டாக இருக்கிற காரணத்தினால் அவர்களும் அவருடைய கொள்கையை திணிக்க பார்க்கிறார்கள். இது மோசமானது. கல்வி மாநில அரசினுடைய அதிகாரமாக இருக்க வேண்டும். அதற்காக அமைந்திருக்கிற புதிய ஆட்சியில பிஜேபி உளுத்து போயிருக்கிறது. இந்த உளுத்து போன நிலையிலே இந்தியா கூட்டணி அதற்கான குரல் கொடுத்து கல்வியை மாநில பட்டியலிலே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு இந்த போராட்டம் பயன்படும் என்று சொல்லி இந்த போராட்டம் வெல்க வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன்.